ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எழுதியிருக்குது, நாளைக்கு சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே லீவு, பசங்கள்லாம் ரெஸ்டாரண்ட்டு போய் சாப்பிட்ணுன்னு விரும்புகிறாங்கன்னு சொல்லி டேபிளில் எழுதி வச்சுக்குது. இவர் கிரீனிங்கில் எடுத்து எழுதிட்டார். நம்மை போன்ற நடுத்தர குடும்பங்கள் ரெஸ்டாரண்ட்டு போய் சாப்பிட்டா கட்டுப்படி ஆகாது, அந்த பசங்க என்னென்ன சாப்பிடணும்னு விரும்புதோ எல்லாம் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துரு, அனுமதி மறுக்கப்படுகிறதுன்னு எழுதிட்டார். சரின்னு அந்த அம்மாவும் ஏற்றுக்க, சரி சரின்னு என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்தா தானே. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்தது, பசங்கள்லாம் புது படம் வந்துக்குது போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுங்க. தேட்டருக்கு போய் புதுசாக படம் பார்க்கணுன்னு பிள்ளைங்கள்லாம் ஆசைப்படுது, அதனால் நான் மேலான மேலான அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்படுகிறதுன்னு அந்த அம்மா எழுதிச்சு. இவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நாளில் போனால் நம்ம இதிலேயே டிவியிலே போட்டுடுறோம், அதனால் வந்து நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கவும், அதுக்கு பிறகு நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கலாம், நானும் சேர்ந்து பார்ப்பேன், அனுமதி மறுக்கப்படுகிறதுன்னு எழுதிட்டார். அந்த அம்மா கோவம் வந்துடுது. நாலு நாள் பொறுத்து இவெல்லாம் ஒரு மனுஷன், இவன் கூட குடும்பம் பண்ணுறது போயான்னு சொல்லி லீவ் லெட்டர் எழுதி வச்சிருது. எனக்கு மனசு சரியில்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எனக்கு ஒரு பத்து நாள் லீவ் வேணும்னு எழுதி வச்சிருது. அப்பயும் நம்மால் சும்மா விடலை சார், கிரீனிங் எடுத்தார், மாற்று ஏற்பாடு செய்து விட்டு போகணும்னு எழுதிட்டார்.